Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக விஷயம் போயிட்டுருக்கு அப்படின்னு பற்றி தாங்க பேச போகிறோம். நம்ம விஜய் ஏங்க எப்போ பாரு மல்லியை கஷ்டப்படுத்திட்டே இருக்காருன்னு எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தா நம்ம மல்லி எப்போ பாரு பிடிச்சி திட்டிக்கிட்டு அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறதே நம்ம விஜய்க்கு வேலையாக போச்சு. இப்போ கூட பாருங்கள், நம்ம மல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் தாங்க இந்த விஷயமே செய்கிறாங்க. என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து ஓவர் தலைவலின்னு சொல்லிட்டு அவருக்கு மருந்து போட்டு விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதை கூட ஒரு விஷயமா எடுத்துக்காம ஏன் பண்ண எதுக்கு பண்ணான்னு பிடிச்சி அடித்து திட்டிகிட்டு இருக்காரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனை தான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தா, உன்னை யார் முதல்ல என் ரூமுக்குள்ளே வர சொன்னது, உனக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா, நீ என் பொண்டாட்டின்னு உரிமை எடுத்துக்கிறியா, அந்த உரிமைலாம் உனக்கு கிடையாது, நீ என் பொண்டாட்டியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, சும்மா நீயே உரிமை எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் என் வீட்டுக்குள்ளே வந்துட்டு என் பெட்ரூமுக்குள்ளே வந்துட்டு என்கிட்ட தேவையில்லாமல் எல்லாம் வாங்கி கட்டிக்காத, மரியாதையை வெளியே போய்டு அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மல்லி துடி துடிச்சு அழுறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கு மல்லியை பார்த்தா எனக்கே ரொம்ப பாவமாக இருக்குங்க. ஏன் மல்லி இப்படி போய் கஷ்டப்படணும், அதுக்கு விஜய் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டு வந்துடலாம். அந்த இடத்துல நானும் தான் அப்படி தாங்க பண்ணுவேன். ஆனால் நம்ம மல்லி அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்துட்டு வெண்பா, வெண்பான்னா மல்லி குயிருங்க, மல்லின்னா வெண்பா குயிர். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் மல்லியை வெண்பா விட்டு கொடுக்க மாட்டாங்க, வெண்பாவை மல்லியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில் யாராக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன் அந்த இடத்துல நீங்களோ நானும் இருந்தாலும் பாசம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே கட்டுப்பட்டுட்டா ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படி தான் போய் ஆகணும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவலை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா பல்லான பல்லான வேலை செய்கிறாங்க. அனிமோன், நம்ம விஜயும் மல்லி இருக்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேருக்கும் அனிமோன் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒய்ஃபுன்னு சேவ் பண்ணி பெரிய பல்பு வாங்கி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு விட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிடுச்சுன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஃபஸ்ட் நைட்டுன்ற பேரில் படு கேவலமாக அசிங்கப்பட்டாங்க. சரி இது கூட போட்டுங்க, போஸ்ட்ரு வீட்டுக்கு கொரியர் வர்ற கொரியரில் விஜய் மல்லி அப்படின்னு சொல்லி போட்டு வச்சு மல்லி விஜய்னு போட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகி கேவலமாக போச்சு. இப்படி ஒவ்வொரு பெரியம்மா பண்ணுற ஒவ்வொரு முயற்சியும் தோல்வி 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 தோல்வியே தேடிட்டு போனாலும் ஏன் அந்த கோர்ட்டு மேட்டர் கூட என்னாச்சு பார்த்தீங்களா? ஆனால் நான் இவங்க நினச்சது ஒன்று, பட் நடந்தது ஒன்று. இப்படியெல்லாம் போயிட்டுருக்க சமயத்தில் நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் ஹனிமூன் அப்படின்னு நம்ம பெரியம்மா பிளான் பண்ணுறாங்க. ஹனிமூன் போவாங்களா இல்லை மறுபடியும் பெரிய பெரிய சண்டை வருமா? அடுத்து நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ண போகிறா, ரஞ்சிதா என்ன பண்ண போகிறா, மல்லியை ஆள் வச்சு தூக்கிடுவாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படின்ற நிறைய ஒரு குழப்பத்தோடய நானும் இருக்கேன் நண்பர்களே. உங்களை யாருக்காவது ஏதாவது ஐடியா இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களை கேட்கறது நீ ஏன்டா வீடியோ போடுற நீங்கள் கேட்கலாம். பட் உங்களோட உங்களுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக போட்ட வீடியோ கொஞ்சம் மொக்கையாக போட்டிருப்பேன். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் இருந்த ஏரியாவும் என்னோடய சுச்சுவேஷன் அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக போயிடுச்சு. ஸோ இனி வர வீடியோ ஒழுங்காக போடுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.